இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் சிவமயம் பாகம் 1, அத்தியாயம் 23. ஈசனின் உடலும் இந்த பிரபஞ்சமும் வேற இல்லைங்கிறது சிவனடியார்களின் கருத்து. அதுலேயும் ஈசனோட திருநடன கோலங்கிறது சதா சர்வ காலமும் அயராது இயங்கியபடி உள்ள இந்த பிரபஞ்சத்தின் அத்தனை இயக்கங்களுக்கும் ஆதாரமானதுங்கிறது சிவபுராண செய்தி. பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் அன்றாடம் ஈசனோட திருநடனத்தை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எந்த வேலையையும் செய்வாங்க. அப்போ ஒரு சமயம் நடனத்தின் இடையில ஈசன் தன் புருவத்தை அசைச்சு ஒருவித முத்திரையை காட்ட சப்த மகா சமுத்திரங்கள்லையும் புயலானது உருக்கொண்டு புவனமெங்கும் பெருமழை பெஞ்சுது. அப்போதான் பதஞ்சலியே மழையின் விளைவுக்கும் ஈசனின் புருவ வளைவுக்கும் உள்ள தொடர்பை தெரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு விரல் அசைவுல பருவ காலங்கள்ல மாற்றங்கள் நிகழ்ந்தது. ஈசனின் ஒவ்வொரு அசைவும் ஒரு ரோமக்கால் உதிர்வும் கூட பிரபஞ்ச வெளியில பல நூறு மாற்றங்களை ஏற்படுத்தி அவங்க பார்த்தாங்க. அந்த வகையில ஈசனின் செஞ்சடையின் ஒரு பாகம்தான் சிவன்மலை காடுங்கிறது சித்தர் பெருமக்களின் கூற்று. 2006 ஒரு தை மாத காலை பொழுது. சென்னை அயனாவரத்துல சிவன் கோயில் தெருவுல ஒரு ஓட்டு வீடு. வாசல்ல ஒரு 28 வயசு இளம்பெண் வித்யா பெருசா கோலம் போட்டுக்கிட்டு இருந்தா. கோலமும் அழகு, அவளும் அழகு. அந்த பக்கமா அந்த காலை வேளையில ஜாகிங் போனபடி இருந்த ஒரு இளைஞன் அவ கோலம் போடுற இடம் வந்ததும் கொஞ்சம் நின்று கோலத்தை ஆழமா உத்து பார்த்துட்டு அப்புறம் கிளம்புனான். அவளும் அவனை நிமிர்ந்து பார்த்தா. அந்த பார்வை அவனை என்னவோ செஞ்சது. சரேல்னு ஒரு அம்பு இதயத்தை தச்ச மாதிரி கூட இருந்தது. மெல்லிய ஒரு சிரிப்போட அவன் திரும்பவும் ஜாகிங்கை தொடர்ந்தான். அவன் இப்படித்தான் தினமும் ஜாகிங் வரும்போது நின்று பார்க்கறான், அப்புறம் சிரிக்கிறான், அப்புறம் வந்த சுவடு தெரியாம கிளம்பி போயிடுறான். அவளுக்கும் அவனோட செய்கை அவ மனசை என்னவோ செஞ்சது. இந்த ரசாயன மாற்றத்தை அவளுக்கு சொல்லத்தான் தெரியல. அது எல்லாமே உணர்வுகள் நடத்தும் கூத்து. ஒரு விதத்துல அவளுக்கும் அவன் அப்படி பார்க்கறது பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அவளும் பெரிய கோலத்தை ஒரு வழியா போட்டு முடிச்சா. அந்த வீட்டின் முகப்பின் கூரை மேல பெரிய அளவுல மல்லிகை செடி பரவி இருந்தது. அதுல அரும்பரும்பா நூத்துக்கணக்குல மல்லிகை மொட்டுக்கள். உள்ள இருந்து புதுசா வேற ஒரு பொண்ணு வெளியில வந்தா. இவ பேரு பாரதி. இவ கையில ஒரு பூக்கூடை இருந்தது. இவ உள்ள கோலம் போட்டுட்டு போனவளுக்கு தங்க.
இந்த பெண் மல்லிகை மொட்டுகளை பறிச்சு கூடையில போட்டுக்க தொடங்கினா. அந்த காலை வேளை அந்த வீட்டை பொறுத்த மட்டும் மிக ரம்யமானதா இருந்தது. அப்போ ஒரு 10 வயசு மதிக்கத்தக்க சிறுவன் அரை டிராயர் சட்டையோட கையில ஒரு சிறு டிஃபன் கேரியரோட அந்த வீட்டு முன்னால வந்து நின்னான். பூ பறிச்சபடி இருந்த பாரதி அவனை பார்த்து பேச ஆரம்பிச்சா. வாடா டப்பா, கரெக்டா 7 மணிக்கெல்லாம் வந்துட்டியே, எப்பவும் 9 மணிக்கு தானே வருவ நீ? ஆமாக்கா, ஆனால் இன்னைக்கு பாலு அண்ணன் சீக்கிரமாக வர சொன்னாரு. வரிசையாக 4 TVS Victor சர்வீஸ்க்கு வந்திருக்கு, பாட்டிங்க உடனே வேணுங்கிறாங்க. அது சரி, உன்னை வர சொல்லிட்டு உன் முதலாளி இன்னும் எந்திரிக்காம தூங்கிட்டு இருக்கான், போய் பாரு. நான் அவனும் உள்ள நுழைஞ்சான். அவன் எதிரில் அந்த வீட்டின் மூத்த பெண்மணியும் எல்லாருக்கும் தாயுமான மங்களம் வீடு முழுக்க துபதீபம் போட்டுக்கிட்டு இருந்தா. டப்பான்னு அழைக்கப்பட்ட அந்த பொடியன் வரவும் சிரிச்சா. சிரிச்சபடியே வாப்பா வா உட்காருன்னு ஒரு மர பெஞ்சை காட்டினா. யாராவது வந்தா உட்கார்றதுக்கு அந்த பெஞ்சு தான் போடப்பட்டிருந்தது. அவனும் உட்கார்ந்தான். மங்களம் உள்ள படுக்கை அறையில ஒரு மரவட்டை போல சுருண்டு கிடந்த அவளோட ஒரே மகன் பாலுவை எழுப்ப தொடங்கினான். பாலு, டே பாலு, எழுந்திருடா, திருநாவுக்கரசு கூட வந்துட்டான் பாரு. அவ கூப்பிட்டதுல இருந்து அவன்தான் பாலுங்கிறது மட்டும் இல்லை, அவன் ஒரு மோட்டார் மெக்கானிக்குங்கிறதும் அவன் போட்டிருந்த கரியும் மையுமான அவனோட உடையிலேயே தெரிஞ்சுது. பாலுவும் கொட்டாவி பிரிய எழுந்து உக்காந்தான். அப்படியே கழுத்தை வளைச்சு பெஞ்சு மேலே உக்காந்துருக்கும் டப்பான்னு செல்லமா அழைக்கப்படும் திருநாவுக்கரசையும் பார்த்தான். அதுக்குள்ள அந்த வீட்டில் மூணாவதா ஒரு பெண் இருந்து அவ ஒரு சிறு கப்பில் காப்பி போட்டு அதை எடுத்து வந்து திருநாவுக்கரசுவான அவன்கிட்ட நீட்டினபடி நின்னான். என்ன லலிதாக்கா? காபி குடி. எதுக்குக்கா? அதான் குடிக்கன்னு சொன்னல, பிடிடா. அவ அதட்டினா. அப்போ வெளியே கோலம் போட்டிருந்த வித்யா குளிக்கிறதுக்காக டவலோட கொல்லப்புறம் நோக்கி போனபடி இருந்தா. என்ன வித்யாக்கா பேசவே மாட்டேங்கிறீங்க, என் மேல கோவமான்னு அவளை தன் பக்கம் திருப்பினான். அவ பதிலுக்கு சிரிச்சா. அவளோட சரி, அப்புறம் போயிட்டா. அவ எப்பவுமே அப்படித்தான், அதிகம் பேசாத ஒரு டைப்பு. ஆனா நிறைய யோசிக்கிறவ. அதுலேயும் ஏறியபடியே இருக்கும் தன்னோட வயசை பத்தி அளவுக்கு அதிகமாகவே யோசிப்பா. கண்ணாடி முன்னால நிற்கும் போதெல்லாம் தான் வயசு தான் அவளுக்கு முதல்ல தெரியும். கூடவே தனக்கு அடுத்து பிறந்துட்ட லலிதா, பாரதின்னு தன் தங்கைகள் முகம் வேற தெரியும். அவளுக்கே 28 வயசாச்சு. அடுத்தடுத்து அவங்க, கடைசியா தம்பி பாலு. கல்லூரிக்கு போய் டாக்டர் இன்ஜினியர்னு ஆக வேண்டியவன் இன்னைக்கு ஒரு மோட்டார் மெக்கானிக்கு. அதில் வர்றது வயிற்றுக்கும் வாய்க்கும் சரியா இருக்குது. அப்பான்னு ஒருத்தர் இருந்திருந்தா இப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்காதே.
அவர்தான் வீட்டில் படத்துல இருக்கிறேனா இல்லையாங்கிறதே தெரியாதபடிக்கு தொங்கிக்கிட்டு இருக்காரே. டப்பா கூட அந்த படத்தை பார்த்தான். அது ஃபாரஸ்ட் ஆஃபீஸரா இருந்து சிவன்மலை காட்டுல என்ன ஆனார்னே தெரியாம போயிட்ட சுந்தரராஜனின் படம். காக்கி உடுப்புல கம்பீரமா தெரிஞ்ச அவர் உருவம் டப்பாவை எப்பவுமே கூர்ந்து பார்க்க வைக்கும். அவனுக்கும் அப்பா இல்லை. ஒரு போலீஸ்காரரா இருந்து கலவரம் ஒண்ணுல இறந்துட்டாரு. அதனால அவனும் சிறு வயதிலேயே ஸ்பேனர் பிடிக்கும்படி ஆகிடுச்சு. அற்ப ஆயுள் உள்ள அப்பாக்களுக்கு மகன்களா மட்டும் பிறந்துடக்கூடாதுன்னு அடிக்கடி நினச்சிக்குவான். அவனுக்கு மங்களத்தை ரொம்ப பிடிக்கும். அவ தலை நிறைய பூவும் நெத்தி நிறைய குங்குமமுமா இருப்பதுதான் அவனுக்கு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா அவனோட தாய் அவன் அப்பாவோட மரணத்துக்கு அப்புறம் தன்னை ஒரு விதவையா ஆக்கிக்கிட்டவ. பூ பொட்டுன்னு சகலத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டா. இன்னைக்கு எந்த ஒரு விதவை பெண்ணும் அப்படி இருக்கிறதில்ல. அப்படி இருப்பதும் பிற்போக்குன்னு ஆகிடுச்சு. சமுதாயமும் அவங்கள பார்த்து எதுவும் பேசுறதில்ல. இது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனாலும் டப்பாவின் தாய் பூ பொட்டை தீண்ட மறுத்துட்டா. டப்பா கூட ஒரு நாள் மங்களத்தை உதாரணம் சொல்லி, நீ ஏமா பூ பொட்டு வச்சுக்கிறது இல்லைன்னு கேட்டுட்டான். அதுக்கு அவ சொன்ன பதிலு அச்சர லட்சம் பெறும். நான் ஒரு பொம்பளை துறவிப்பா, எப்போ உன் அப்பா என்னை விட்டு போயிட்டாரோ அப்பவே ஆசையா வாழ்ற வாழ்க்கை முறை என்னை விட்டு போயிடுச்சு. அவர் இருந்தவரை நானும் அனுபவிச்சு வாழ்ந்தேன். அவரே இப்ப இல்லை, அப்புறம் இந்த பூ பொட்டு எதுக்கு? அவரை விட இதெல்லாம் பெருசா? நான் பூவும் பொட்டும் வச்சுக்கிட்டா யாரும் எதுவும் சொல்ல போறதில்ல. ஏன் உன் அப்பாவோட ஆத்மா கூட அதைத்தான் விரும்பும். ஆனா நான் அதையெல்லாம் வச்சுக்கிட்டு என்னையும் ஊரையும் ஏமாத்த விரும்பல. என்னை பார்க்குறவங்களுக்கு உன் அப்பா என் கூட இல்லைங்கிறது தெரியணும். அவர் நினப்ப மனசுல சுமந்துக்கிட்டு அவர் உறவு தான் பெருசு, இந்த உலகத்தோட அழகு பெருசு இல்லைன்னு நான் நினைக்கிறது எல்லாருக்கும் தெரியணும். அப்பதான் புருஷன் பொண்டாட்டி உறவுங்கிறது சாவுக்கு பிறகும் தொடர்ந்து போகிற ஒரு உன்னதம்ங்கிறது எல்லாருக்கும், குறிப்பா உன்னை போல வளர்ற சமுதாயத்துக்கும் தெரியும். அதுலயும் ஒரு சாதாரண விஷயத்துக்கெல்லாம் விவாகரத்துன்னு கோர்ட்டுன்னு ஏறுற இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி புருஷனை மனசுல சுமக்கிற பெண்கள் எடுத்துக்காட்டா இருக்கணும். ஒரு புருஷன் போயிட்டா இன்னொரு தன்னை யோசிக்கிறது ஒரு கோணத்துல சரியா இருக்கலாம், ஆனா பல கோணத்துல அது தப்பு. இவ்வளவெல்லாம் எதுக்கு? உன் அப்பாவோட இடத்த இந்த உலகத்துல இனி ஒருத்தரால நிரப்ப முடியாது. அதுக்கு தினமும் நான் செய்யற பூஜைக்கான கோலம்தான் இதுன்னு வச்சுக்கோயேன். ஆனா இந்த உலகம் என்ன மாதிரி பெண்களை முண்டச்சின்னு சொல்லும். புருஷனோட வாழ்றவளை தான் சுமங்கலின்னு சொல்லி கொண்டாடும். அப்படியே பழகிட்டாங்க. முன்னால இருக்கிற புருஷனை மனசுல சுமக்கிறவளை விட இல்லாத புருஷனை சுமக்கிறவ தானே உன்னதமானவ. ஒரு நாள் டப்பா திருநாவுக்கரசரின் அம்மா இப்படியெல்லாம் பேசி அவனை ஒரு உலுக்கு உலுக்கி எடுத்துட்டா.
அன்னையிலிருந்து அவனும் அவன் அம்மாவை வெறும் அம்மாவா மட்டும் பார்க்கறதில்ல, அதுக்கும் ஒரு படி மேலாத்தான் பார்க்கறான். ஆனா இங்க மங்களம் தலை நிறைய பூவோட நெற்றி கொள்ளாதபடி குங்குமத்தோட அவன் எதிரில் பூஜையையும் தொடங்கிட்டா. அந்த வீட்டின் பூஜை அறையும் பார்க்க ரம்மியமா வெகு அழகா இருந்துச்சு. அதுல ஒரு நடுநாயகமா ஒரு குட்டி சிவலிங்கம். அதன் தலை மேல பாரதி பறிச்சு வந்து கொடுத்திருந்த மல்லிகை பூக்களை தூவி மங்களம் தன் நித்தியப்படி பூஜையை தொடங்கிட்டா. பார்த்துக்கிட்டே உட்கார்ந்திருந்தான் டப்பா. அதுக்குள்ள பாலுவும் கொல்லப்புறம் போய் பல் விளக்கி முடிச்சிட்டு முகம் தொடச்சபடி வந்தான். டப்பா தன் தாய் செய்தபடி இருக்கும் பூஜையையே பார்த்தபடி இருக்கிறதையும் கவனிச்சான். என்னடா கிளம்பலாமான்னு அவனையும் கலைச்சான். டப்பாவும் அரைமனசா கலைஞ்சான். என்ன அப்படி பார்க்குற? இல்ல அந்த சிவலிங்கம். அதுக்கென்ன? நல்லா இருக்குன்னே. சிவலிங்கத்துக்கு என்ன, அது நல்லாத்தான் இருக்கு. அதுலேயும் அம்மா பால் தயிர் தேன்னு அபிஷேகமாக பண்ணும்போது நல்லா இருக்க கேட்கணுமா? ஆனால் நம்ம வாழ்க்கை. பாலு குரல்ல ஒரு ஆற்றாமை எதிரொலிச்சது. அவன் பேச்ச கேட்டவளா பூஜைக்கு நடுவுல மங்களமும் திரும்பி பார்த்தா. அம்மா பார்க்குறாங்க, இனி நான் இங்கே இருந்தா உபதேசம் ஆரம்பமாயிடும், கிளம்புன்னு புறப்பட தயாரானதுக்கப்புறம் இருடான்னு மங்களம் தடுப்பு குரலோட பூஜை அறையை விட்டு வெளியே வந்தா. அவனும் தேங்கி நின்னான். என்னடா என்ன முணுமுணுப்பு? ஐயோ அம்மா ஒன்றுமில்ல விடு, எனக்கு இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. இப்போ சொல்கிற பாரு நிறைய வேலை இருக்குன்னு, அதுக்கு காரணமே இந்த சாமி தான், அதை ஏன் குறை சொல்கிற? அட என்னம்மா நீ, மோட்டார் பைக் ரிப்பேர் ஆகி என் ஒர்க் ஷாப்புக்கு வந்ததையும் சாமியையும் முடிச்சு போட்டு பேசுகிற, இது ஒரு வேலையாம்மா? சாமி கொடுக்க ஆசைப்பட்டிருந்தா இதையா கொடுத்துருக்கோம், நீ வேற. பாலுவின் அலுப்பு மங்களத்தை கொஞ்சம் கீறி விட்டுச்சு. கண்களில் கண்ணீரை திரட்டி அதை எதிரொலிச்சா. பாலுவுக்கே அது சங்கடமாகிடுச்சு. அம்மா என்னம்மா நீ, நான் சாதாரணமாக தாம்மா பேசினேன். ஆமாண்டா, உன் வயசு பசங்க காலேஜுக்கெல்லாம் போகும்போது நீ வேலைக்கு போற பாரு, அதனால நீ இப்படித்தான் பேசுவ. ஆனா ஒன்று பாரு, நமக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறதே இன்னைக்கு இந்த வேலை தான். இதை தாழ்வா மட்டும் எப்பவும் நினச்சிடாத. தாழ்வா நினைக்கலம்மா, இது கூட இல்லாம பிச்சை எடுக்கிற எவ்வளோ பேரைத்தான் பார்க்குறேனே, ஒரு ஆதங்கத்தில் பேசிட்டேன். சரி சரி நீ புறப்படு, இதை பற்றி நீ எவ்வளோ பேசி என்ன பிரயோஜனம், இதுதான் நம்ம விதின்னு ஆயிடுச்சு. மங்களம் கண்ணீரை சுண்டி விட்டுக்கிட்டா. பாலு கிட்ட பெருமூச்சு. ஒரு 5 நிமிஷத்துல அங்க ஒரு குட்டி புயல் வீசி முடிஞ்சு விட்டிருந்தது. டப்பா கவனிச்சுக்கிட்டே இருந்தான். அதுவரை அவங்களுக்கு இடையில தலையிடாம இருந்த பாலுவின் ரெண்டாவது அக்கா லலிதா கொஞ்சம் ஆவேசமா ரெண்டு பேருக்கும் இடையில புகுந்தா.
அம்மா மங்களத்தை பார்த்து முறைச்சவ, காலங்காத்தால ஆரம்பிச்சிட்டியான்னா. நான் என்ன தடி ஆரம்பிச்சேன்? இப்போ அவனை எதுக்கு நிறுத்தி வச்சு பேசிக்கிட்டு இருக்க? அவன் கேட்டதுல என்ன தப்பு? நானும் தப்புன்னு சொல்லலையே, அப்புறம் எதுக்கு அழுக பெருமூச்சு? ஏண்டி இப்படியெல்லாம் நம்ம குடும்ப நிலை இருக்கேன்னு நினச்சி அழறது கூடவா தப்பு? அழுதா எல்லாம் சரியாயிடுமா? பொறுப்பில்லாம எங்களை பெத்து போட்டுட்டு போன உன் புருஷன்தான் திரும்பி வந்துட போறானா? லலிதா, வார்த்தைகளை அளந்து பேசு. கத்தாதம்மா, ஒருத்தருக்கு 3 பேர் ரெடியா இருக்கோம். நாங்க கரையேறணும், தம்பிக்கும் கல்யாணமாகணும். என்ன செய்ய போற? நல்லபடியா கட்டிக்க ஒரு புடவை உண்டா? படுக்க ஒரு கிழிசல் இல்லாத பாய்தான் உண்டா? லலிதா குமுற ஆரம்பிச்சிட்டா. ஏண்டி, நானும் இப்ப அதையெல்லாம் நினச்சிதானே கலங்கினேன். லலிதா அங்க தொட்டு இங்க தொட்டு இறுதியா கேஸ் போடுன்னு சொல்லவும் பாலுக்கு புரிஞ்சிடுச்சு. சரி லலிதாக்கா, இந்த பேச்சை இத்தோட விடு. உனக்கு நல்ல சேலை வேணும்னா என்ன கேளு, அம்மா மனசை புண்படுத்தாத. டேய் டப்பா, கிளம்புடா. பாலு விழுந்தடிச்சுக்கிட்டு கிளம்புனான். வீட்டுக்கு வெளியில சுவரோரமா அவனோட பைக்கு. அந்த நாளைய ராஜ்தூத் அரத பழசு. 2000 ரூபாய்க்கு ஒருத்தர் வித்தாரு. அவரோட புதிய பைக்கை சர்வீஸ் செஞ்சே அந்த தொகையை கழிச்சிட்டான். பைக்கையும் ரிப்பேர் செஞ்சு ஓட்டுறான். தெருவில் ஒரு இரும்பு புயல் கணக்கா ஓடும். ஏகப்பட்ட இளம்பெண்கள் தெருவில் எட்டி பார்ப்பாங்க. பின்னால டப்பா தொத்தி கொள்ள பைக்கு பறக்க ஆரம்பிச்சுது. அத்தியாயம் 24. ஈசனின் சிரசிலிருந்து பொங்கி பிரவாகிச்சு வரும் ஒரு ஆறு தான் கங்கை. வாஸ்தவத்துல கங்கை இமயத்து பனி உருகிட அதனால் பெருகி வரும் ஒரு நதி. ஈசனின் சடையும் இமயமும் ஒண்ணுங்கிறது சிவனடியார் கருத்து. புராண கதைகள்ல இந்த கருத்து மறைவா ஒளிஞ்சிருக்கு. அது மாத்திரம் இல்ல, ஒரு மனிதனின் உச்சந்தலையில தான் சகசிராரம்ங்கிற பகுதி இருக்கு. குண்டலினி யோகத்துல குண்டலினி சக்தியானது உடல்ல இடைக்கு கீழே உள்ள மலப்பைய மீறி முதுகுத்தண்டு வழியா மேலே ஏறி உச்சந்தலையில வந்து சேரும்போது ஒரு பரவசம் ஏற்படும். மனசுலையும் ஒரு அமைதி உருவாகும். இதையே யோகியர்கள் பேரின்பம்னு சொல்வாங்க. எனவே பேரின்பம் பெற்றிட சகசிராரம் மிக முக்கியம். அப்படிப்பட்ட சகசிராரமானது ஈசன் சிரத்துல பேரின்ப பரவசத்தை ஈசன் அடையும் சமயம், அதாவது ஈசன் யோக நிலையில இருக்கும் சமயம், பரவச உணர்வானது கங்கையா, அதாவது ஒளிக்கங்கை பெருகி வழியுது. அதுதான் கங்கையா பரிணமித்து இந்த மண்மிசை ஓடி வையம் பயனுற காரணமா உள்ளதும்பாங்க.
கங்குதான் கங்கையானது. எப்பொழுதும் ஒளி சார்ந்த உஷ்ணம் ஆற்றுப்படும்போது நீராகும். இது இயற்கை. பூ உலகில் ஈசனின் சிரசில் உள்ள சகசிரார கங்கு மட்டுமல்ல, பல இடங்கள்ல ஒளிக்கங்கள் தோன்றி அங்கெல்லாமும் நீர் பிரவாகம் ஏற்பட்டிருக்கு. சிவன் மலையில கூட அப்படி ஒரு நீரோட்டம் இருக்கு. அந்த ஆறுக்கு பேர் தான் சித்தா நதி. ஒர்க் ஷாப். பைக்கு நின்னதும் டப்பா குதிச்சு இறங்குனான். வேக வேகமா கடைக்கதவை திறக்க தொடங்கினான். பாலுவும் உள்ள அடைச்சு வச்சிருந்த பைக்குகளை வெளியே எடுத்து வரிசையா நிறுத்தினான். ஸ்பேனர் செட்டுகளை தேடி எடுத்து வந்து வரிசையா அடுக்கிக்கிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டான். முகத்துல வீட்டில் நடந்துட்ட வாக்குவாதங்களின் எதிரொலி ஒரு விதமா வாட்டமா பரவி கிடந்தது. டப்பாவும் கவனிச்சுக்கிட்டே இருந்தான். அண்ணே, என்னடா உங்களை ஒன்று கேட்கட்டுமா? என்னடா? வீட்டில் லலிதா அக்கா பேசுனது அம்மா பேசுனதை பற்றி தானே? ஆமாண்ணே. இதில் பேச என்னடா இருக்கு? 3 அக்கால லலிதாவுக்கு ஆசையும் அதிகம், வாயும் அதிகம். அது இல்லைண்ணே, அவங்க கோர்ட்டுக்கு போன்னு அம்மாவை பார்த்து சொன்னாங்கல்ல. டப்பா பாயிண்ட்டை பிடிச்சிட்டதை பாலுவும் உணர்ந்துக்கிட்டான். மௌனமாக வெறிச்சான். கோர்ட்டுக்கு எதுக்குன்னே எனக்கு புரியல. புரிஞ்சு என்ன பண்ண போற? அதுவும் சரிதான். ஆனா ஒரு குறுகுறுப்புண்ணே. உனக்கு குறுகுறுப்பு, ஆனா எனக்கோ அப்படியே எரியுது. அண்ணே, பின்ன என்னடா, இருக்காரா இல்லை செத்துட்டாரானே தெரியாத ஒரு அப்பா. அதனால பென்ஷனும் வரமாட்டேங்குது. அப்பாவுக்கு வரவேண்டிய சேமிப்பு பணமும் அப்படியே நிலுவையில் இருக்கு. அதையெல்லாம் கேட்டுத்தான் சும்மா கோர்ட்டில் கேஸ் போடணுங்குது அக்கா. அப்படியான விஷயம்? உங்க அப்பா அப்ப சாகலையா? செத்திருந்தா கூட இவ்வளோ குழப்பம் இல்லை. செத்துட்டானா இல்லை உயிரோட தான் இருக்கானாங்கிறதே தெரியலன்னா அது எவ்வளோ துர்பாக்கியம். எப்படின்னு எப்படி இப்படி ஒரு நிலை வர முடியும்? எப்படி வர முடியுமா? வந்தாச்சுடா. இப்படித்தான் 21 வருஷம் ஓடி இருக்குது. காட்டிலாக்காவில் வேலைக்கு சேரு, உனக்கும் எல்லாம் தெரியும். அப்படின்னா அப்பா ஒரு நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது காட்டில் காணாமல் போயிட்டாராம். தேடி பார்க்க வேண்டியது தானே? தேடாமல் இருப்பாங்களா? அப்போ அப்பாவோட ட்ரெஸ் மட்டும்தான் கிடச்சிருக்கு, அதுலேயும் ஒரே ரத்தக்கரையாம். அப்போ மிருகங்க அடிச்சிடுச்சா? அப்படித்தான் டிபார்ட்மெண்ட்டில் சொன்னாங்க. ஆனால் உடம்பு கிடைக்கல. உடம்ப சிங்கம் புலிங்க சாப்பிட்ருக்கலாம் இல்லையா? டப்பா படு வேகமாகவும் ஒரு பழக்கமாகவும் தான் கேட்டான். ஆனால் அந்த கேள்வியை பாலுவால் ஜீரணிக்க முடியலை. அதை அவனோட கசந்து வழிஞ்ச முகத்தின் சுருக்கத்தில் டப்பாவால் உணர முடிஞ்சுது.
சாரிண்ணே, ஒரு வேகத்துலன்னு தலையை சொரிஞ்சான் டப்பா. நீ கேட்டதும் சரிதான். அப்படி சாப்பிட்டிருந்தாலும் உடம்போட சில பாகமாவது கிடைக்கணுங்கிறது டிபார்ட்மெண்ட் அபிப்பிராயம். ஆனால் எதுவும் கிடைக்கல. அதனால அப்பா வரையில ஃபைலை க்ளோஸ் பண்ணாம அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மா உங்க அப்பா உயிரோட தான் இருக்கிறதா நம்புறாங்களா? ஆமா, இல்லைன்னா அவ்வளோ பூவும் பொட்டும் எங்க அம்மா வச்சுப்பாங்களா என்ன? நல்ல நம்பிக்கை தான். என்னத்த நல்ல நம்பிக்கை, எல்லாமே வீணா போன நம்பிக்கை. அப்பா உயிரோட இருந்திருந்தா இந்த 21 வருஷத்துல எங்களை எல்லாம் பார்க்க அவருக்கு ஒரு தடவை கூட தோணாம போயிருக்குமா? ஒருவேளை அவருக்கு வேற ஏதாவது ஆகியிருந்தா? வேற ஏதாவதுன்னா அந்த காட்டுல வீரப்ப மாதிரி திருட்டு பசங்கள்லாம் இருக்காங்களான்னா? இருக்கலாம், யாரு கண்டா. இந்த காலத்துல நாட்டை விட காட்டுல தான் நல்ல வருமானம், அதனால நிறையவே இருக்கலாம். அப்ப அவங்க ஒருவேளை உங்க அப்பாவை பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கலாம் இல்லையா? டப்பா போற போக்கில் தான் கேட்டான். ஆனா அதுல கொஞ்சம் உண்மை இருக்கிறது போல தான் பாலுவுக்கும் தோணுச்சு. இப்படி ஒரு கோணத்துல நான் யோசிச்சே பார்க்கலடா டப்பா. யோசிக்கணும்னே, எனக்கு என்னவோ உங்க அப்பாவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் சந்தோஷமா இருக்கிறதா தான் என் மனசுக்கு படுது. டப்பா சொன்னது கொஞ்சம் தேனாகவும் இனிச்சுது. கண்களில் ஒரு புது ஒளியோட அவனை பார்த்தான். அப்ப கடைக்குள்ள இருக்கும் அவனோட செல்போன்ல ஒரு அழைப்பு சத்தம். அண்ணே, பாட்டி கூப்பிடுது. அநேகமா 4019ஆம் நம்பர் வண்டிக்காரனா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். டப்பாவே பதிலோட போய் செல்போனை எடுத்தான். ஆன் செஞ்சு காதுல வச்சான். மறுமுனையில ஒரு அழகான பெண் குரல். ஹலோ, பாலா? ஆமாம், இது பாலு தானே. நீங்கள் யாருங்க? ஓ, அசிஸ்டன்ட் டப்பாவா? ஹலோ, நான் டப்பான்னா நீங்கள் என்ன பீப்பாவா? டேய், ஃபோனை உன் பாஸ்கிட்ட கொடுடா. பாஸா? நாங்கள் என்ன கொள்ளை கூட்டமாக நடத்துகிறோம் பாஸ்கிட்ட கொடுங்கிற? முண்டோ, பாஸ்னா முதலாளின்னு அர்த்தம். மேடம், கொஞ்சம் ஒழுங்காக பேசுங்க, அப்புறம் நானும் கண்ணா பின்னான்னு பேசிடுவேன். அப்படியா? எங்கே பேசு பார்ப்போம். வேணாம், அப்புறம் செல்ஃபோனே நாறிடும். டப்பா பதிலுக்கு பதில் தர பாலு செல்ஃபோனை அவன்கிட்ட இருந்து பிடுங்கி எவடி அவன்னு தான் ஆரம்பித்தான். உன் பொண்டாட்டி. பொண்டாட்டியா? எனக்கு தெரியாமல் எனக்கு பொண்டாட்டியா? ஏ பாலு, don't cheat man. அட, நம்ம ஷாலினி, ஷாலு குட்டி, இப்போவாது தெரிஞ்சுக்கிட்டியே, கொஞ்சம் உடனே கிளம்பி வா. எங்க? நான் இப்போ பூந்தமல்லி ஹைரோடில் தாஸ் பிரகாஷ் கிட்ட வண்டி பிரேக் டவுன் ஆகி நின்றுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? என்னடா கேள்வி இது? நீ ஒரு மெக்கானிக் தானே? அப்படியா? பாலு ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரம் வா, நான் ஒரு முக்கியமான இன்டர்வியூக்கு போய்கிட்டு இருக்கேன். தாராளமாக போ, உன்னை யார் வேண்டாம்னது?
வண்டியை என்ன பண்ண? அப்படியே ரோட்டோரமாக போட்டுட்டு போ. அந்த டப்பாவை எவன் எடுப்பான்? பாலு, என் வண்டி ஒரு டப்பான்னா உன் வண்டியை என்னன்னு சொல்ல? நீ என்ன வேணா சொல்லிக்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. டேய், இப்போ நீ வரப்போறியா இல்லையா? ஒரு மெக்கானிக்கை எப்படி கூப்பிடணும்னு கூட உனக்கு தெரியல. நான் விழுந்தடிச்சு ஓடி வரணுமாக்கும். இப்போ என்ன, நான் உன் காலில் விழணுமாக்கும்? நீ எதுக்கு என் காலில் விழணும்? வேற ஆளை பார்த்துக்கோ. பேசுனது போதும், ஃபோனை வை. டக்குன்னு பாலு செல்ஃபோனை கட் செஞ்சுட்டு தன் ராஜ்தூத்தை கிளப்புனான். அண்ணே. என்னடா, எதுக்குடா புறப்படும் போதே கூப்பிடுற? எங்கே இவ்வளோ அவசரமா? அது எதுக்குடா உனக்கு? நீ அந்த 4450 க்ளீன் பண்ணி வை, நான் வந்துடுறேன். அடுத்த நொடி அந்த ராஜ்தூத் சிரிச்சு. டப்பா மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டான். நம்ம அண்ணனுக்கும் ஒரு அண்ணி, நான் இருக்கிறதால அடிச்சுக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இது எதில் போய் முடியுமோன்னு அவங்கிட்ட முணுமுணுப்பு வேற. பூந்தமல்லி ஹைரோட் ஜேஜேன்னு இருந்துச்சு. சென்னை மாநகரின் பிரதான சாலை. அதிக வாகனங்கள் போகும் முதல் 10 சாலைகளில் ஒன்றும் கூட. அதில் தாஷ் பிரகாஷ் ஹோட்டல் பக்கத்தில் சாலை ஓரமாக கையை பிசைஞ்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தா ஷாலினி. சுடிதார் துப்பட்டாவால் அப்பப்போ முகத்து வியர்வையை தொடச்சிக்கிட்டா. அவ பக்கத்தில் அவளோட புதிய ஸ்கூட்டி எவ்வளோ உதச்சும் கிளம்ப மறுத்து செவிட்டு கழுத போல நின்ன இடத்துலையே நின்னபடி இருந்தது. அவளை உரசிக்கிட்டு தன் ராஜதூத்தை நிறுத்தினான் பாலு. அவ அவனை குத்திடுறது போல பார்த்தா. அவங்கிட்ட அசட்டு சிரிப்பு. சிரிக்காத, எனக்கு எரியுது. எனக்கும் தான் இன்னைக்கு வெயில் ஜாஸ்தி. பாலு சீண்டாத. நான் எங்க சீண்டுனேன்? நீ தான் நான் சொல்ல சொல்ல கேட்காம இந்த மாதிரி டப்பா வண்டியெல்லாம் வாங்கிட்டு எங்க உயிரை வாங்குற. லுக், வாகனம்னா அது பிரேக் டவுன் ஆகத்தான் செய்யும். அட்டன் பண்ணத்தான் மெக்கானிக்குங்க நீங்கள் இருக்கீங்க. சொல்லப்போனால் வண்டி ரிப்பேர் ஆனதான் உங்களுக்கு பொழப்பே. அதை நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் ரிப்பேர் ஆகாத வண்டி இல்லை இது. என்ன உளர்ற? நான் உளறலை, நீ தான் உளர்ற. ஆமாம், இது வரையில் வண்டியை ஓட்டிக்கிட்டு தானே வந்த? நிச்சயமா. இங்கே நிறுத்திட்டு அதோ அந்த எஸ்டிடி பூத்துக்கு போய் எங்கள் ஆஃபீஸுக்கு ஒரு லேண்ட்லைன் ஃபோன் பண்ணேன். சரி, திரும்பி வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகலை. அதானே உன் கம்ப்ளைண்ட்டு? எஸ். சரி, நான் இப்போ ஒரே உதையில் ஸ்டார்ட் பண்ணிட்டா? பண்ணு, அதுக்கு தானே வந்திருக்கேன். அதானே உன் வேலையே. நான் ரிப்பேர் பண்ண பிறகுன்னே சொல்லலை, இப்போ இதே கண்டிஷனில். அடேங்கப்பா, நீ என்ன அவ்வளோ பெரிய மாயாவியா? உன்னை பார்த்தாலே வண்டிங்க ஸ்டார்ட் ஆகிறதுக்கு? சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் மாயாவி தான். பார்க்குறியா?
எங்க அதையும் தான் நான் பார்க்கறேன்னு அவ சொல்ல, அடுத்த நொடி ஒரு சிறு உதையில அந்த ஸ்கூட்டி ஸ்டார்ட் ஆகிட ஷாலினிங்கிற அந்த பெண் மிரண்டு போனான். ஹே பாலு, ரியலி ஃபென்டாஸ்டிக்னா. பதிலுக்கு செல்லம்மா அவ தலையில தட்டின பாலு கீபோர்டை காமிச்சான். என்ன பாலு? நொன்ன பாலு, கீபோர்டில் கீயை ஆன் பண்ணாமல் உதச்சா எந்த வண்டியாவது ஸ்டார்ட் ஆகுமா? ஓ, நான் கீயை ஆன் பண்ணலை. What a silly mistake. Sorry sorry very sorry. நீ சாரி, நான் காக்கி பேண்ட்டு. போதும். சரி, இப்போ உன் அவசர வேலையை பார்க்க கிளம்புறியா? Thank you Balu. In fact நான் இப்போ எங்கே போகிறேன் தெரியுமா? சாரி ஷாலினி, எனக்கு ஜோசியம் பார்க்க தெரியாது. உனக்கு எப்பவும் கிண்டல் தான். இன்ஃபேக்ட் நான் இப்போ சிவன்மலை அடிவாரத்தில் இருக்கிற லிங்கப்பட்டிங்கிற கிராமத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். சென்ட்ரல் போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு ட்ரெயினில் போகணும். அவ சிவன்மலைங்கிற வார்த்தையை பயன்படுத்தவும் பாலு முகத்தில் ஒரு திடுக். பாலு, what happened? சிவன்மலைக்கா போக போறேன்னு சொன்ன? நோனோ, சிவன்மலை அடிவாரத்தில் லிங்கப்பட்டின்னு ஒரு வில்லேஜ். அங்கே பொன்னின்னு ஒரு 6 வயசு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு சொல்கிற அருள்வாக்குப்படியே எல்லாம் நடக்குதாம். அவ கைப்பட்டா பட்ட மரம் கூட துளிர்த்திடுமா. அவளை பார்த்து பேட்டி எடுக்கத்தான் போய்கிட்டு இருக்கேன். பாலு அவளுக்கு பதில் எதுவும் சொல்லாம முகம் செத்து போனான். பாலு, ஒன்னத்தான், என்னாச்சு உனக்கு? ஒன்றும் இல்லை, சிவன் மலைன்னு உடனே எனக்குள்ள என்னென்னவோ எண்ணங்கள். அதை விடு. ஆமா, நீ தனியாவா போற? நோனோ, ஃபோட்டோகிராஃபர் ஜான்சன் கூட வராரு. அவர் ஸ்டேஷன்ல எனக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. ஓகே, நீ போயிட்டு வா, நான் கிளம்புறேன். ஆமா, நீ இந்த அருள்வாக்கு பத்தியெல்லாம் என்ன நினைக்கிற? இப்ப எதுக்கு அந்த கேள்வி? நான் போறதே அதுக்காகத்தானே. என்ன ஷாலினி சொல்ற? லிங்கப்பட்டிங்கிற ஊர்ல ஒரு சின்ன பொண்ணு அருள்வாக்கு சொல்றான்னு இப்பத்தானே சொன்னேன். ஓ, உன் பத்திரிகைக்கு அந்த பெண்ணை பேட்டி எடுக்கணுமாக்கும். இது ஒன்றும் சம்பிரதாயமான பேட்டி கிடையாது பாலு. அந்த பெண்ணோட உள்ளையும் புறத்தையும் அலசி ஆராய போறேன். பார்த்து, இந்த மாதிரி கேஸுங்க பெரும்பாலும் ஃப்ராடு பேர்வழிகளாக இருப்பாங்க. நீ அவங்கள புரிஞ்சுக்கிட்டது தெரிய வந்தா பதிலுக்கு அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. Thanks Balu, உன்கிட்ட நான் இந்த அக்கறையைத்தான் எதிர்பார்த்தேன். சரி, நான் கிளம்பட்டுமா? உனக்கு முந்தி நான் புறப்படுறேன். உன்னால இன்னைக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் எனக்கு வேஸ்ட். பாலு தன் ராஜ்தூத்துல ஒரே தாவு தாவு ஏறி லாவகமா ஒரு உத. அது கஞ்சா அடிச்ச எருமை கணக்கா சீர தொடங்குச்சு. அடுத்த 2 அத்தியாயங்களின் கதையோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.